இன்று இந்த அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக என் குழந்தை, இன்று அப்பன் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய நிகழ்வினை நடத்தியிருக்கின்றேன். அதனால் அது இப்பொழுது உனக்கு சந்தோஷமாக மாறி உனக்கு அது கிடைத்திருக்கின்றது. சந்தோஷத்தை நினைத்து பார்த்தால் உன்னுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். என் குழந்தையே, இன்று இந்த அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன் கண்ணீர் சிந்த வைத்தவர்களுடைய இல்லத்திற்கு இந்த அப்பன் இன்று சென்றிருந்தேன். என் தங்கமே, அங்கே நான் கண்ட காட்சியானது எனக்கு நிச்சயமாக அதிக கோபத்தை தூண்டியது. அந்த கோபத்தோடு அவர்களுக்கு நான் இந்த தண்டனையை கொடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். அப்படி யார் சந்தித்தீர்கள்? அப்படி யாரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று யாருக்கு தண்டனை கொடுத்தீர்கள்? நான் ஒன்றும் என் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயத்தை காணவில்லையே என கண்ணீர் சிந்தி காரணமாக இருந்தவர்கள் நன்றாக தானே இருக்கின்றார்கள், என் நன்றாகத்தானே என் முன் வந்து நடமாடி கொண்டிருக்கிறார்கள் என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு அது தெரியாது அல்லவா? என் பிள்ளையே, நீ நினைப்பது இதுதான் இங்கு பேச வரவில்லை. என் தங்கமே, இந்த அப்பன் சொல்கின்ற வாக்கினை நீ முழுவதுமாக கேட்பாயானால் யாருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, அதனால் உனக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இன்று நல்ல நாள். உன் வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்த ஒரு ஓய்வு நாள். உன் வாழ்க்கையில் உனக்கொன்று கிடைத்த இந்த நாளில் கூட என் பிள்ளையின் மனது மனவேதனையோடு மனவாட்டத்தோடு உனக்கு கண்ணீர் சிந்த வைத்தவர்களை, உன் இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியவர்களை அவர்களுக்கான தண்டனையை கொடுத்து விட வேண்டும் என்று அவர்களின் இல்லத்திற்கு புறப்பட்டு விட்டேன். என் குழந்தையே, நான் அங்கு சென்ற பொழுது அங்கே என்ன நடந்தது தெரியுமா? அங்கிருந்தவர்கள் உன்னை இன்னும் அழ வைக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் இன்னும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், நீ நன்றாக இருக்கக்கூடாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் ஒருவர் உயிர் போக வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் தலையாக இருக்கக்கூடியவர் இறந்தால் எல்லாம் சரியாகிவிடும்.
இனிமேல் இவர்கள் நம்மிடம் வாலாட்ட மாட்டார்கள். அவர்கள் இருக்கின்ற தைரியத்தில்தான் இவர்கள் நம்மை எதிர்த்து துணிந்து நிற்கிறார்கள் என்று அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள். அதாவது அவர்களுக்கு யார் எதிரியாக இருக்கின்றார்களோ அவர்கள் ஒருவர் அழித்து விட்டால் போதும், மற்றவர்கள் யாரும் அவரை எதிர்க்க மாட்டார்கள். அவர்கள் ஒருவர் இருக்கிறார் தைரியத்தை தான் இவர்கள் இதையெல்லாம் செய்கிறார்கள் என்றார்கள். என் தங்கமே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன செய்திருப்பேன் என்று நினைக்கின்றாய்? என் குழந்தையே, முதலில் அவர்களுடைய எண்ணம் எந்த அளவிற்கு சரியானது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் பக்கம் நியாயம் இருக்கிறது, யார் பக்கம் தவறு இருக்கிறது என்பதனை உன் அப்பன் நான் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் நான் அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள நினைத்த பொழுது நிச்சயமாக நான் அங்கு சென்றிருந்து அவர்களுடைய உண்மை நிலையை அறிய தொடங்கினேன். அப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், இவர்கள் இவர் குடும்பமாக உன்னுடைய குடும்பத்தோடு உறவாடி உங்களின் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார்கள் என்று. ஒரு சொத்து பிரச்சனை, அவர்கள் உன்னுடைய குடும்பத்தினுடைய சொத்தினை ஏமாற்றி பறிக்க நினைத்தார்கள். பாதி பறிக்கவும் செய்துவிட்டார்கள். இப்பொழுது அதை எதிர் போராடுவதனால் உங்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்றார்கள். பொதுவாக இந்த ஆறடி நிலம் கடைசியில் சொந்தம் என்பதை கூட உணராமல் நமக்கு என்னவோ அந்த சொத்து வேண்டும் என்று இந்த சொத்து வேண்டும் என்று எங்கே அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கடைசியில் எதை கொண்டு போகப் போகிறோம் என்று தெரியாமல் இவர்கள் இது போன்று நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிகவும் தவறல்லவா? அதிலும் இவர்கள் என்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கை செய்ய நினைத்தது மிகவும் தவறு என்பதை நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, நான் தெய்வமாக இருந்தாலும் நீ என்னுடைய அன்பு குழந்தையாக இருந்தாலும் நியாயம் யார் பக்கம் இருக்கின்றதோ அவர் பக்கம் தானே நான் நன்மையை செய்ய வேண்டும். அதனால்தான் உண்மை என்னவென்பதை அறிந்து கொள்ள உன் அப்பன் நான் ஆசைப்பட்டேன். என் தங்கமே, அதற்கு பிறகு இந்த அப்பன் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், அவர்கள் ஆசைப்படுகின்ற இந்த சொத்து அவர்களுக்கு உரிமை இல்லை என்பதை.
முதலில் நிரூபிக்க வேண்டும். இத்தனை நாளும் அடுத்தவர்களின் சொத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். பல முழுவதும் மற்றவர்களுக்கு செய்த துரோகம் நினைத்து நினைத்து வருந்த வேண்டும். ஏனென்றால் அது போன்ற ஒரு துரோகத்தை அவர்களின் வாழ்க்கையில் இன்னொருவர் செய்ய காத்து கொண்டு இருக்கின்றார். நம் மற்றவர்களுக்கு செய்ததனால் தான் நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை நாட்களும் அவர்கள் வாழ்க்கையில் செய்ய ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு அவர்கள் ஒரு நாளும் வேதனைப்பட்டதில்லை. அடுத்தவர்களை வேதனைப்படுத்தித்தான் அவர்கள் சந்தோஷப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் இன்று அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த அப்பன் இதனை நடத்தி இருக்கின்ற காரணம் இனி ஒரு நாளும் அடுத்தவர்களை பற்றி சிந்திக்க கூடாது. மற்றவர்களை பற்றி எந்த ஒரு கஷ்டத்தையும் அவர்கள் எவருக்கும் கொடுத்துவிடக்கூடாது என்று நினைத்து இந்த காரியத்தை செய்தேன். அத்தனை காரியங்களையும் அவர்களுக்கு இன்னொருவர் செய்து விட்டார்கள். இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அழிவு என்று ஒன்று ஆரம்பமாகிவிட்டது. என் தங்கமே, அடுத்தவர்களை அழிக்க நினைப்பது தெய்வம் கிடையாது. இது போன்றவர்கள் மற்றவர்களுக்கு துரோகம் செய்து அதில் சந்தோஷத்தை காண்பார்கள். அதனால்தான் அவர்கள் இப்பொழுது அந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இனிமேல் அவர்களின் வாழ்க்கை நிச்சயமாக அழியத்தான் போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அடுத்தவர்களை அழிக்க நினைப்பது எப்பொழுதும் தெய்வத்துக்கு பிடிக்காது அல்லவா? எந்த ஒரு துரோகத்தையும் செய்ய நினைக்காத தெய்வங்கள் இது போன்ற இருக்கின்றவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக வழங்கத்தானே வேண்டும். ஆனால் இது போன்றவர்கள் மற்றவர்களுக்கு துரோகம் செய்து அதில் சந்தோஷத்தை காண்பார்கள். மற்றவர்கள் அழுகையை கண்டு அதை ரசிப்பார்கள். இவர்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியவர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உன் மனதுக்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் முதலில் நீ எடுத்துவிடு. ஏதோ ஒரு விஷயம் எப்பொழுதும் உன்னை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கின்றது. இதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். உன்னை நிம்மதியில்லாமல் ஆக்க அவர்கள் நினைக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை அவர்கள் ஏற்படுத்த நினைக்கின்றார்கள். இப்படி அவர்கள் செய்ய நினைத்த விஷயங்களினால் என் பிள்ளையே எப்பொழுதும் மனமுடைந்து காணப்படுகின்றாய். ஆனால் இன்று இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் செய்திருக்கின்ற இந்த செயலால் இனி ஒரு நாளும் என் பிள்ளை நீ வேதனைப்பட மாட்டாய். என் தங்கமே, சோதனைகள் கொடுப்பவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டிய மிக பெரிய தண்டனை இவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவதுதான். நீ என்னென்ன தடுப்பது அல்லவா என் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவது என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த அப்பனுக்கு நீ துணை வைத்திருக்கின்றாய். அதை ஒரு நாளும் மறந்து விடாதே. இந்த அப்பன் உன்னோடு உடன் இருக்கும் வரை உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பொடி பொடியாக நான் என் தங்கமே அதனை மாற்றி விடுவேன். இன்று என் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளினால் நாளை உன் வாழ்க்கையில் இப்படி இருந்து விடுமோ என்று நினைக்காதே. நிச்சயமாக பல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். இந்த மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்திருக்கும் இந்த அப்பன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வெகு விரைவாகவே வந்து கொண்டிருக்கின்றது. யார் எல்லாம் உன்னை சோதனைக்கு ஆளாக்கினார்களோ அவர்களுக்கெல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கின்றது, இனி உன்னை தீண்டக்கூடாது என்று இப்பொழுது அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு நீ இருக்கப் போகின்றாய். வஞ்சகர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று கேட்கின்றாய் அல்லவா? உன் அப்பன் அதனை வழிகாட்டாமல் இருப்பதனால் உனக்கு அவர்கள் சூழ்நிலை என்னவென்று புரிவதில்லை. இது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் முன்னே இருந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிப்பதற்கு என்று கஷ்டம் எதுவும் இல்லை. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நீ வந்து விட்டாய். இது என் பிள்ளை சந்தோஷத்தோடு பல நிம்மதியோடு நீ இருக்க வேண்டும். அதற்கு இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்த அத்தனை பிரச்சனையையும் முறியடித்து உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதை நினைத்து நீ மறந்து விடாதே. உனக்கு இனி என்றும் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.